ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து வெல்வெட் ஆப்பிள் பிளான்ட். இந்த பிளான்ட் வாங்கி 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா தலை தலைன்னு வளர்ந்துருக்குங்க. 1 இயருக்கு மேலே ஆயிருக்கு. போன மே மந்த்து எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு. 2 வாட்டி வந்து ஃப்ளவர் வச்சுதுங்க, ஆனால் நிற்கலை. இப்போ திருப்பியும் ஃப்ளவர் வச்சுருக்கு, ஆனால் கொஞ்சம் நின்று இருக்குது. இந்த வாட்டி கொஞ்சம் 2 பூ பாருங்கள். இந்த பூ இது இதை நான் பிச்சு இந்த பாருங்கள், இதை நான் எடுத்து காட்டுறேன். அழகா பாருங்கள், நின்று இருக்குது பாருங்கள். காய் காய் பிடிச்சிருக்கு. இங்கேயும் பாருங்கள், காய் 2 காய் பிடிச்சிருக்கு இதில், தெரியுதா? இங்கேயும் பாருங்கள், இங்கேயும் 2 காய். இது பாருங்கள், இங்கே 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 2 பாருங்கள். மொத்தம் 4 காய் பிடிச்சிருக்கு. என்னோடய வீடியோஸில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த பிளான்ட்ஸ் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எப்படி இருக்கும் நான் டேஸ்ட் சொல்கிறேன்.